பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்துங்க இதுவரையிலும் எட்நூத்தி ஐம்பது வீடியோக்களுக்கு மேல கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே சோப்பு சம்பந்தமானது. இப்ப நாங்க சோப்பு செஞ்சு சக்சஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் சக்சஸ் பண்ணணும் இல்லைங்க, அதுக்காக தாங்க நாம சொல்றோம். என்னன்னு பாக்குறீங்களா? இந்த சோப்புங்கிறது என்ன, நம்ம ஏன் சோப்பை பயன்படுத்தணும், மார்க்கெட்ல இருக்கிற சோப்புக்கும் நம்ம தயார் பண்ற சோப்புக்கும் என்ன வித்தியாசம், இதெல்லாம் பார்க்கணுங்க. சரிங்களா? சரி, மார்க்கெட்டில் இருக்கிற சோப்புல எந்த மாதிரியான இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்கிறாங்க, நம்ம செய்யற சோப்புல எந்த மாதிரியான இன்கிரீடியன்ஸ் நம்ம போடுறோம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணுங்க. சரி, எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. நம்ம வீட்டுல சோப்பு செய்யணுங்க, நாங்க செய்யறோம் இல்ல, அதே மாதிரி நீங்க வீட்டுல செய்யணும். வீட்டுல செய்யறது மட்டும் இல்லைங்க, வியாபாரமாவும் செய்யணும். வியாபாரம் மட்டும் கிடையாதுங்க, எக்ஸ்போர்ட்டும் செய்யணும். நீங்க கஸ்டமரைஸ்ரா எல்லாத்துக்கும் நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கிற ரெண்டாயிரத்தி முந்நூறு ஹெர்பல் இருக்குதுங்க. அதுல ஸ்கின்னுக்கு எது உகந்த சோப்பு அப்படின்னு நீங்களே ஆய்வு பண்ணி செய்யறதாங்க நம்மளுடைய பயிற்சி வகுப்பு. அப்படி என்ன இருக்குதுன்னு பாக்குறீங்களா? நிறைய இருக்குதுங்க. நூத்தம்பது டாபிக்ஸ் இருக்குதுங்க. நம்ம தேங்காய் எண்ணெய், முதல் தரமான தேங்காய் எண்ணெய்னா அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி எடுக்கிறோம், அதுல ஆரம்பிச்சிங்க இந்த சோப்பு வரையில இருக்குதுங்க. சரிங்களா? இந்த சோப்பு வரையிலும் பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுக்கிறதுல இருந்து அந்த தேங்காயை உடைக்கிறது, காய வைக்கிறது, எண்ணெய் ஆட்டுறது, எண்ணெயை எப்படி சேமிச்சு வைக்கிறது, சேமிச்சு வச்ச எண்ணெயில எப்படி முதல் தரமா சோப்பு செய்யறது, கேஸ்டிக் என்ன அளவுல சேர்க்கறது, அது மட்டும் கிடையாதுங்க. பாருங்க, ஹெர்பல் பவுடரு, முல்தானி மட்டி. முல்தானி மட்டின்னா அந்த முல்தானி மட்டி பவுடரை வச்சு நம்ம எப்படி ஆயில் தயார் பண்றது, அது மட்டும் கிடையாதுங்க. முல்தானி மட்டி மட்டும் கிடையாது. பாருங்க, இங்க பாருங்க, மஞ்சிஸ்தா பவுடருங்க. மஞ்சிஸ்தா பவுடரை எப்படி முதல் தரமா தயார் பண்ணணும், தயார் பண்ணி ஆயில் எப்படி தயார் பண்ணணும், அது போல என்சைம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்சைம் எப்படி நம்ம தயார் பண்ணணும், இதெல்லாம் சேர்ந்து தாங்க நாங்க பயிற்சி வகுப்பா கொடுக்குறோம். ஒரே ஒரு கண்டிஷனுங்க, கட்டணம் உண்டு. சரிங்களா? நீங்க கீழ்காணும் நம்பர்ல வந்து இது போல உங்களுடைய பயிற்சி வகுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுனா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். இந்த சோப் பாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த சோப் பாக்ஸ்ல வந்து என்னென்ன கண்டென்ட் போடணும் அதெல்லாம் இருக்குதுங்க. பேக்கிங் ஆக்ட் தனியா இருக்குது. லைசன்ஸ் எப்படி வாங்கணும், லைசன்ஸ் வாங்குறதுலாம் மிக முக்கியமானதுங்க. சரிங்க, அது மட்டும் கிடையாதுங்க. என்சைம் தயார் பண்றோம், என்சைம் என்ன அளவுல நம்ம ஊத்தி பண்ணணும், ஹேர் ஆயிலுக்கு எப்படி பண்ணணும், ஹெர்பல் ஆயில் எப்படி தயார் பண்ணணும், சூரிய புடம் எப்படி போடணும், முறைப்படி போடணும், இதையெல்லாம் சேர்ந்துங்க அஞ்சு நாளையில உங்களுக்கு சொல்லி தர்றேங்க. என்ன தேதின்னு பாக்குறீங்களா? ஜனவரி மாசம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையிலுங்க. இந்த கிளாஸ்க்கு வர்றவங்க மட்டும் எங்களுடைய கம்பெனிக்கு உங்களை நாங்கள் வர வைப்போம். கிளாஸ்க்கு அட்டன் பண்றவங்களுக்கு மட்டும்தாங்க, மற்றவங்களுக்கு கிடையாதுங்க. மற்ற தேதியிலையும் கிடையாது. இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.